கோவை குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் பதினான்கு பேர் கொண்ட குழுவினர் ஹைட்ரஜன் சக்தியால் இயங்கும் வாகனத்தை தயாரித்து அதனை கத்தார் நாட்டில் நடைபெறும் சர்வதேச ஷெல் சுற்றுச்சூழல் மாரத்தான் போட்டியில் பங்கேற்க உள்ளதாக இன்று கோவையில் தெரிவித்தனர் ஆண்டுதோறும் உலகின் சிறந்த இளம் பொறியாளர்களை ஒருங்கிணைத்து அவர்களின் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை ஆய்வு செய்யும் மேடையாக ஷெல் சுற்றுச்சூழல் மாரத்தான் போட்டி நடைபெற்று வருகின்றது இந்த ஆண்டு நடைபெறும் போட்டிகளில் கலந்து கொள்ள கோவை சரவணம்பட்டியில் உள்ள குமரகுரு தொழில்நுட்பக் கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் பதினான்கு பேர் கொண்ட குழுவினர் ஹைட்ரஜன் சக்தியால் இயங்கும் வாகனத்தை உருவாக்கி சாதனை படைத்துள்ளனர் டீம் ரென்யூ என்ற பெயருடன் இந்த குழு உலகளாவிய போட்டியான ஷெல் சுற்றுச்சூழல் மாரத்தான் போட்டியில் பங்கேற்க உள்ளது கத்தார் நாட்டில் வரும் பிப்ரவரி எட்டாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்தப் போட்டியில் பங்கேற்க இந்த குழுவினர் தமி டூ பாயிண்ட் ஓ எனும் வாகனத்தை வடிவமைத்து இப்போட்டிகளில் பங்கேற்க உள்ளனர் இதற்கான செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை பந்தயசாலையில் இன்று நடைபெற்றது அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய டீம் ரென்யூ குழுவை சேர்ந்த அஸ்விதா கூறியதாவது இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை கத்தார் நாட்டில் நடைபெறும் உலகளாவிய இப்போட்டியில் பங்கேற்க சுமார் இருபதற்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட குழுவினர் பங்கேற்க உள்ளனர் புதுமை மற்றும் அறிவியல் பரிமாற்றத்திற்கான ஒரு மேடையாக இந்த போட்டி நடைபெற உள்ளது இப்போட்டியில் பங்கேற்க எங்களது குழுவினர் முதல் முறையாக ஹைட்ரஜன் வாகனத்தை வடிவமைத்துள்ளதாகவும் பிவிசி முறை மற்றும் கார்பன் ஃபைபர்களை கொண்டு இவ்வாகனத்தை வடிவமைத்துள்ளதாகவும் இதனால் வாகனத்தின் எடை முற்றிலும் குறைக்கப்பட்டு ஐம்பத்தி மூன்று கிலோ மட்டுமே கொண்டுள்ளது என்றார் மேலும் ஏஐ தொழில்நுட்ப வசதிகளை கொண்டு இந்த வாகனத்தின் வடிவமைப்பு செய்துள்ளதாகவும் வாகனத்தின் செயல்பாட்டை கண்காணிக்க நேரடி தொலைமேற்றி அமைப்புகளை உள்ளடக்கியதாக தெரிவித்தார் இவ்வாறான வாகனங்கள் சுற்றுச்சூழலை மேம்படுத்துவதுடன் இயற்கையை காக்க ஏற்ற வாகனமாக அமையும் என்று நம்புவதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது ஸோ அனைவருக்கும் வணக்கம் என் என் பேர் அஸ்விதா நான் வந்து ஃபைனல் இயர் மெலக்ட்ரானிக்ஸ் குமர் இன்ஸ்டிடியூஷன்ஸில் படிக்கிறேன் ஸோ நாங்கள் வந்து டீம் ரென்யூ ஸோ டீம் ரென்யூ வந்து நாங்கள் ஒரு ஃபோர்டீன் மெம்பர் இன்டர் டிஸ்பிளரி டிபார்ட்மெண்ட்ஸ்லேருந்து வர ஒரு டீம் ஸோ நாங்கள் வந்து ஷெல் ஈகோ மேரத்தான்கிற ஈவெண்ட்டில் போய் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறோம் ஸோ ஷெல் ஈகோ மேரத்தான் பார்த்திங்கன்னா எனர்ஜி ரிசோர்ஸ் காங்குலமேட் ஷெல் கண்டக்ட் பண்ணுற ஒரு பெரிய ஈவெண்ட் இது என்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மிகப்பெரிய ஈவெண்ட் அவங்க இனோவேஷன்ஸ் அவங்க டிசைன்ஸ் எல்லாம் ப்ரூவ் பண்ணுறக்கு ஸோ நீங்கள் ஏன் இந்த காம்படிஷனோடய யுனிக் ஆஸ்பெக்ட் பார்த்திங்கன்னா நீங்கள் மற்ற காம்படிஷன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க எல்லாம் வந்து ஸ்பீடை பற்றி இருக்கும் ரேஸ் பற்றி இருக்கும் ஆனால் இந்த காம்படிஷன் வந்து எனர்ஜி எஃபிஷியன்சி பற்றி இருக்கும் சிம்பிளாக சொல்லணுன்னா மைலேஜ் பற்றி இருக்கும் ஸோ நாங்கள் வந்து லாஸ்ட் இயர் இந்தோனேஷியாவில் லாம்பாக் இன்டர்நேஷனல் சர்க்கியூட்டில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம் ஸோ திஸ் டைம் செகண்ட் டைமாக நாங்கள் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம் லுசைல் இன்டர்நேஷனல் சர்க்கியூட் அட் தோஹா கத்தார் ஸோ நாங்கள் இந்த வெஹிக்கிள் எங்கள் வெஹிக்கிள் பார்த்திங்கன்னா ஹைட்ரஜன் ஃபியல்ஸில் யூஸ் பண்ணி ப்ரொபெல் பண்ண போகிறோம் ஸோ இந்த டெக்னாலஜி வச்சு இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பில்ட் பண்ணி ஒரு காம்படிஷன் அப்ராட் போகிறது எங்கள் கா எங்கள் டீம் தான் ஸோ வி ஆர் ரியலி ப்ரவுட் ஆஃப் இட் ஸோ ஏன் வந்து ஹைட்ரஜன் ஃபியூல் செல்ஸ் நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னா இது ஒரு புது எமர்ஜிங் டெக்னாலஜி யாரும் பெருசாக கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ உங்களுக்கே தெரியும் நம்ம வேர்ல்டில் வந்து எவ்வளோ லெவல்ஸ் ஆஃப் பொல்யூஷன் இருக்குது ஸோ அதோட மெயின் கான்ட்ரிபியூட்டர்ஸே பார்த்தீங்கன்னா மொபிலிட்டி தான் ஸோ அஸ் அன் என்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸாக எங்களால் என்ன கான்ட்ரிபியூட் பண்ண தான் இந்த காம்படிஷன் மூலமாக நாங்கள் தெரிவிக்கப்படுறோம் ஸோ ஹைட்ரஜன் ஃபியூல் செல்ஸ் வந்து ஹைட்ரன் இந்தியாவில் வந்து க்ரீன் ஹைட்ரஜன் ஹப்பாக உருவாக்கணுங்கிறது இந்தியாவோட விஷன் பை டுவெண்ட்டி தேர்ட்டி ஸோ அதில் வந்து நம்ம ஒரு ஸ்மால் ஸ்டெப்பாக இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோன்னு சொல்லி ஹைட்ரஜன் ஃபியூல் செல் வச்சு ஸ்டார்ட் பண்ணி இந்த காம்படிஷனுக்கு வந்து போகிறோம் ஸோ நாங்கள் வந்து இந்த காம்படிஷனில் மட்டும் நிற்காமல் இதை முடித்து நம்ம வந்து ஒரு லாங் டர்ம் கோலாக நம்ம ஹைட்ரஜன் ஃபியூல் செல்ஸ் வச்சு ஸ்கூட்டர்ஸ் பஸ்ஸஸ் அதிலெலாம் ரிசர்ச் பண்ணி நம்ம வந்து ஹைட்ரஜன் ஃபியூல் செல்லோட ஒரு இம்பார்ட்டன்ஸாக வேர்ல்டுக்கு தெரிவிக்கணுங்கிறது தான் வந்து எங்கள் டீமோட விஷனு